என் செல்ல குழந்தையே, இன்று சனி மகா பிரதோஷ நாளல்லவா? என் பிள்ளையே, இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கு பேரதிர்ஷ்ட வாக்கினை கொண்டு உன் வராகி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஐந்து பொருட்கள் அல்லது இவற்றில் ஏதேனும் ஒரு பொருட்களையாவது இன்று நீ சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்து விடு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த அனைத்து தோஷங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு சந்தோஷம் வாழ்க்கையில் பெருக்கெடுக்க இந்த பிரதோஷ நேரத்தை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் கூட என் பிள்ளை உனக்கான நல்ல நேரம் ஒன்று இருக்கிறது என்றால் அதை இதுபோன்று தெய்வங்களுக்கான உகந்த நாட்களில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை நீ வழிபட்டால், இன்று நந்தி தேவரையும் சேர்த்து நீ வழிபட்டால் உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த அத்தனை தீய விஷயங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். இன்று இந்த நாள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கின்ற அரிதான சனி மகா பிரதோஷம். என் பிள்ளையே, இது இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களிலிருந்து தொடங்கி நாளை காலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. திரையோதசி திதி நேரம்தான் உனக்கு பிரதோஷ காலமாக கருதப்படுகின்றது. என் பிள்ளையே, அதிகாலையில் எழுந்து நீ நீராடிவிட்டு தெய்வத்தை மனதார நீ பூஜிக்க வேண்டும். சிவநாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சிவாய நமக என்று சொன்னாலும் சரி, நமச்சிவாய என்று நீ சொன்னாலும் சரி, உன்னுடைய வாய் நிறைய இன்று சிவபெருமானினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த ஐந்து பொருட்கள் சிவன் கோயிலுக்கு நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு நீ வாங்கி கொடுப்பாயானால் நீ கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய குடும்பம் செழிப்படையும். என் பிள்ளையே, பிரதோஷ நேரத்தில் நீ அவரை வணங்கும் பொழுது உன் மனதில் இருக்க வேண்டிய மிகப்பெரிய எண்ணம் என்ன தெரியுமா? நாம் நினைத்ததை இன்று சாதித்து விடுவோம், நம் சிவபெருமானிடத்திலிருந்து நாம் இன்று இந்த வரத்தை பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தை, ஒரு சனி பிரதோஷ விரதம் மட்டும் வழிபாட்டு முறைகளை நீ சரியாக கடைபிடித்தால் நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இதில் ஏதேனும் ஒரு பொருளையாவது அவருக்கு வாங்கி கொடுத்து அவரின் அருளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிசக்தி வாய்ந்த நாளில் ஒரு நாளாகத்தான் இந்த பிரதோஷ நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இன்று நீ வாங்கி கொடுக்கக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னவென்று இப்பொழுது நான் சொல்கின்றேன். என் குழந்தை, நீ கவனமாக கேட்டுக்கொள். அது மட்டுமல்லாமல் இன்று நீ பிரதோஷ நேரத்தில் வழிபட வேண்டிய நேரம் எத்தனை மணி தெரியுமா? என் குழந்தையே, இன்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? இந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கொள். இன்று நான் சொல்கின்ற இந்த ஐந்து பொருட்கள் என்னவென்று தெளிவாக கேட்டுக்கொள். ஏற்கனவே தெரிந்திருக்கலாம். என் பிள்ளை, பல முறை நீ செய்திருக்கலாம். எத்தனை முறை செய்திருந்தாலும் இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீ செய்யும் பொழுது அதில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகள் ஏராளம். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அதிசயங்கள் உனக்கு நடந்தே தீரும். என் தங்கமே, நீ இன்று நந்தி தேவருக்கு நடக்கின்ற அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவரது உடல் எப்படி குளிருமோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் நீங்கி உன் வாழ்க்கை செழிப்படையும். அதன் பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கின்ற அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்க வேண்டும். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு அணிவிக்க தாமரை மலர் வாங்கி கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக தாமரை பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவனுக்கு தாமரை பூ படைத்து வழிபடுவாயானால் வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு தாமரை படைத்து வழிபட்டால் நீ வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். என் பிள்ளையே, இவை எல்லாவற்றையுமே உனக்கு வாங்கி கொடுக்கவில்லை என்றாலும் கூட நீ இதில் ஏதேனும் ஒரு பொருளை இன்று நிச்சயமாக சிவனுடைய ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்து விடு. இளநீர், பசும்பால், தயிர், வில்வம், தாமரைப்பூ. நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களில் ஏதேனும் ஒன்றையாவது வாங்கி கொடுத்து உனக்கான வேண்டுதல்களை இன்று நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்தேற வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருந்தால் போதாது. முயற்சிகள் அதிகமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சிகள் அங்கே அதிகமாக இருக்கும் பொழுது தெய்வ சக்தியானது நீ கூப்பிடாமலேயே உன்னை தேடி வந்து உனக்கானதை செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற சிவபெருமானினுடைய ஆசீர்வாதங்களை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும். என் பிள்ளையே, யாரெல்லாம் இந்த நேரத்தில் நீ சரியாக பூஜைகளை செய்து வழிபடும் பொழுது உன்னை கேலியும் கிண்டலும் செய்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாயோ, அவர்கள் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் மிகவும் தாமதமான பதிலை பெறுவார்கள். எந்த பாவம் பெரிய பாவம் தெரியுமா? உண்மையாகவே தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு ஒருவர் செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் யாரொருவர் அவர்களை கேலியும் கிண்டலும் செய்து மனம் நோகடிக்கின்றார்களோ அது அவர்களினுடைய பாவத்தில் மிக பெரிய பாவமாக சென்று சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானை வழிபடுவது பல பலன்களை உனக்கு கொடுக்கும். இந்த நாளில் அன்னதானம் வழங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்கலாம். இது உனக்கு வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும். பசுவிற்கு உணவு கொடுப்பது இன்று உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். என் பிள்ளையே, சனி மகா பிரதோஷம் தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது ஏற்பட்ட விஷத்தை சிவபெருமான் தாமே உட்கொண்டு உலகை காப்பாற்றிய நாள். மற்றைய பிரதோஷங்களில் உபவாசங்கள் இருக்க இயலாதவர்கள் சனி பிரதோஷத்தன்று உபவாசம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா குற்றங்களும் பாவங்களும் நீங்கி சகல நன்மைகளும் உனக்கு உண்டாகும். என் தங்கமே, நீ நினைத்ததும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னாலேயே மறக்க முடியாத பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, நீ மனமுழுக்க தெய்வத்தினுடைய அன்பினை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நீ தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை எப்பொழுதும் இழந்து விடாதே. இன்று நடக்கவில்லை என்பதற்காக உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இரு. நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அந்த சூழ்நிலை என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறும். நான் அதை உனக்கு மாற்றி கொடுப்பேன்.
நல்ல நேரம் என்பது எதுவாக இருக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் அம்மா அதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன் அல்லவா? இதைவிட உன் வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன நல்ல விஷயங்கள் அப்படி நடந்துவிடப் போகின்றது? என் தங்கமே, மனதிற்குள் நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு ஈடேறுகின்ற நேரத்தில் இந்த வராகி உன்னை சந்தித்து உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். இந்த நாளில் தெய்வத்தை மனதார வணங்கி அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து நீ உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.